அவங்களும் என்ன ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க சீமானை ஆதரிக்கிறீங்கல்ல, ஏன் நீங்க வந்து சீமானை ஆதரிக்கிறீங்க? இப்ப சீமானை வந்து நம்மளை பத்தி பேசலையா? சீமான வந்து நம்மளை பத்தி பேசினாரா வச்சாரான்னு சொல்லல. சீமான் தன்னுடைய கருத்தை சொன்னார். அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோமா இல்லையா? அன்னைக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சோம். ஆனா இன்னைக்கு ஒண்ணு இஸ்லாமியர்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்றதுமேவும் என்ன முதல் குரலாக சீமான் குரல் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில ஒருங்கிணைப்பாளருடைய சீமான் குரல் ஓங்கி ஒலிக்குது. அதனால நம்ம இருக்கு. அது மட்டுமா, நம்ம புழல் சிறையில வந்து போலீஸ் பக்குரி பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக், மதுரை சேர்ந்தவங்க தானே மூணு பேரும். அங்க சிறை காவலர் வந்து கடுமையாக தாக்கப்பட்ட போது முதல் அறிக்கை சீமானுடைய அறிக்கையா இருந்துச்சு. அவர் தான் அறிக்கை வெளியிட்டாரு. அப்ப இவருக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலாமா தெரிவிக்க கூடாதா? நம்ம சமுதாயத்துக்காக தன்னையே அர்ப்பணித்த கோவை பாஷாபாய் மரணத்துல இஸ்லாமிய அமைப்பின் தலைவர் வராத போது சீமான் வந்து நின்று என்னோட அப்பா மரணிச்சாருன்னு சொன்னார்ல. இந்த துணிச்ச தமிழகத்துல வேற யாருக்கு இருந்துச்சு? எந்த திராவிட கட்சிக்கு இருந்துச்சு? எந்த தேசிய கட்சி தலைவர்களுக்கு இருந்துச்சு? அப்ப தன்னுடைய அப்பா இறந்தாரு, அதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ஒரு பேட்டி சந்திப்புல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, எப்படி நீங்க குற்றவாளியை வந்து தன்னுடைய அப்பான்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி சீமான்ட்ட கேட்கும் போது, சரிங்க ஒரு குற்றவாளி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, இப்ப குஜராத் கலவரத்துல ஈடுபட்ட பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் யாருங்க? அவங்களும் குற்றவாளி தானே. அப்ப அந்த குற்றவாளியை நீங்க பிரதமராகவும் உள்துறை அமைச்சராகவும் ஏத்துக்கிற போது இந்த பாமனிதனை வந்து நான் வந்து தன்னுடைய அப்பன் சொல்ற என்ன தப்பு இருக்கு? நான் நூறு தடவை சொல்லுவேன், கோவை பாஷாபாய் தன்னுடைய அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி பேட்டியில சொன்னாரு. அது மட்டுமா, சீமான் என்னைக்காச்சும் இஸ்லாமியர்களை வந்து வாக்கு வங்கிகளா பார்த்தாரா? இங்க இருக்க ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, இது திமுக கூட இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் அத்தனை பேத்தையுமே சொல்லுவோம் நம்ம, அவங்களும் நம்மள வாக்கு வங்கியா தானே பாக்குறாங்க. என்னைக்காச்சும் சீமான் நீங்க வந்து எனக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி என்னைக்காச்சும் வந்து வாக்கு கேட்டிருக்காப்லையா? சீமான் கேட்டதில்ல. ஏன்னா சீமான் வந்து தன்னோட தோழனாக நம்ம கூட நிக்கிறாரு, அண்ணனாக, மாமனாக, மச்சானாக, தம்பியாக, சகோதரனாக, சகோதரியாக கூட நிக்கிறாரு.
ஒரு கேள்வி தானே, வெளிப்படையாக பேசுவோம். எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அல்லாவுக்கு பொதுவாக நான் பேசுகிறேன்னு வச்சுக்கிறீங்களா? போடல. ஆனால் தொடக்கத்தில் இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனாக நின்று சண்டை செய்கிறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தும் எங்கள் அண்ணன் பழனிபாவன் தான் என் முன்னத்தி ஏறு. இப்போ அந்த இடத்துல வந்து நான் ஓட்டுக்காக நிற்கிறதா இருந்தால் இதையெல்லாம் யோசிக்க மாட்டேன். நான் நாட்டுக்காக நிற்கிறதுனால நீ போடு போடாமல் போ, என் பிறவி கடமை நான் செய்வேன்னு செய்கிறேன். நீங்கள் நீங்கள் சொல்கிறது ஓட்டுக்காக நானும் எங்கள் அண்ணன் திருமாவளவனும் ஐயா நான் நான் எங்கள் அப்பா பாஷாவுக்கு நான் ஒரு மூத்த மகன் போல் நான் போயிட்டேன், ஒரு கடமை செய்து. எங்கள் அண்ணன் வரல, வன்னியரசு தம்பி அனுப்பிட்டு இரங்கல் அறிக்கை விட்டேன்.
நீங்கள் எதுக்காக அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி வச்சு போராட்டம் நடத்தினீங்க? பாஷா எங்கள் அப்பா குண்டு வச்சது தப்பு, அதில் ஐம்பது பேர் செத்துட்டாங்க, தப்பு. குஜராத்தில் பல ஆண்டுகளாக கலவரம் நடத்தி ஆயிரக்கணக்கான மக்களை கொன்று குவிச்சது யாரு? அது யார்? அப்போது அந்த நாட்டை ஆண் மாநிலத்தை ஆண்டு கொண்டிருந்த முதல்வருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கும் தெரியாமலே நடந்துருச்சா?
அண்ணா, அதுக்கு இறுதி தீர்ப்பு கோத்ராக்கு சுப்ரீம் கோர்ட்ல இறுதி தீர்ப்பு இவங்களை சம்பந்தம் இல்லைன்னு வந்திருக்கு. நீங்க திரும்ப திரும்ப அதை தான் சொல்றீங்க.
நீதிமன்றம் சொல் யாருக்கு சம்பந்தம்?
இவங்களுக்கு இல்ல, மத்திய உள்துறை அமைச்சருக்கு இல்ல, பிரதமருக்கு இல்லைன்னு.
நீதிமன் நீதிமன்றம் சொல்லி நீதிமன்றம் சொல்லிருச்சு. உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மன்றம் சொல்லுதா? ஒருத்தர் தெரியாம நடந்துருச்சா? சொல்லுங்க தம்பி. நடந் இது நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா ஏற்க சொல்றீங்களா? நீதிமன்றம் சொன்னதுக்கு தானே ஆளுநர் பதவி. இப்போ எல்லாத்தையும் வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறீங்களா? தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லண்ணே, அதே தானே அவங்களும் சொல்றாங்க, உயிர் நாங்க இழந்திருக்கோம் அப்படின்னு.
நீங்கள் தம்பி, நீங்கள் சொல்ல நீங்கள் சொல்ல சொன்னால் சொல்கிறாங்க. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு?
ராமகிருஷ்ணன் கொலை வழக்கில் கூட தான்.
தாகிருஷ்ணன் ஐயா, எங்கள் ஐயா கொலை வழக்கில் கூட தான் யாருமே யாருமே கொலை கொலையாளி இல்லை, இல்லை விடுதலை. தன்னைக்கு தானே குத்திக்கிட்டு செத்துட்டாரா? இல்லை மக்களே அந்த கலவரத்தில் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டிக்கிட்டு செத்தாங்களா? எந்த நாட்டில் எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? இங்கே தீர்ப்புகள் தான் சொல்லப்படும் தம்பி, நீதி வழங்கப்பட்டதில்லை இந்த நாட்டில். இது தீர்ப்பு மன்றங்கள் தான், நீதிமன்றங்கள் கிடையாது இந்த நாட்டில். அது சொல்லப்பட்டுருச்சுன்னு தான் தெரியுமே. பல்கீஸ் பானு ப பாலியல் வன்கொடுமை வழக்கில் கூட தான் எல்லாரும் விடுதலை ஆயிருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க கண்டிப்பாங்களா? தம்பி கேட்டதுக்கு சொல்லுங்கள. தம்பி அண்ணாமலை, நானும் எங்கள் அண்ணனும் ஓட்ட பொறுக்கிறோம். அவர் யாரோட ஓட்ட பொறுக்க அந்த பேரணியை நடத்தினார்? நாங்கள் ரெண்டு பேரும் இஸ்லாமிய மக்களின் ஓட்ட பொறுக்க. அதில் வெளிப்படையாக சொல்கிறேன், என் தலைவன் மேலே ஆணையாக சொல்கிறேன், அவங்க எனக்கு ஓட்டு போட்டதில்லை, இதுவரை போட்டதில்லை, இனி போடுவாங்களாங்க போடுவாங்களாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க அவங்க அஞ்சு கடமையில் ஆறாவது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துகிட்டு இருக்கும்போது இறை இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்கள் இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம். அது ஏ டீம் யாருன்னு கேளுங்க. நான் பி டீமாக ஏன் ஆனேன்? ஏ டீம் திமுகவாக இருக்கிறதுனால நான் பி டீம் ஆகிட்டேன். அதுதான் உண்மை.
பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து இருக்கிறதா அண்ணாமலை.
பாஜகவினரால தான் நாட்டு மக்களுக்கு ஆபத்து இருக்குது. சும்மா பத்தாம் பதுவா ஆபத்து இருக்குது ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு கூடாது. யாரால யாருக்கு ஆபத்து, என்ன ஆபத்து? உளவுத்துறை யார்கிட்ட இருக்குது, ரா யார்கிட்ட இருக்குது? இன்டெலிஜென்ஸ் வச்சுக்கிறீங்க, ரா வச்சுக்கிறீங்க, எல்லாம் வச்சுக்கிறீங்க, விஜிலன்ஸுங்கிறீங்க, அதுன்றீங்க, இதுன்றீங்க, அவ்வளோ பெரிய இராணுவ படை வச்சுக்கிறீங்க. எங்கள் உயிருக்கு ஆபத்து ஆபத்து ஆபத்துங்கிறீங்க. ஏன் நாட்டாளுற பெருமக்கள் உங்களுக்கே ஆபத்துன்னா சாதாரண எங்களுக்கு என்ன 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 நிலைமை? சும்மா வா வாய்க்கு வந்ததை பேசிட்டு கூடாது தங்கச்சி. ஆபத்து ஆபத்துன்னா யாரால் ஆபத்து, எதனால் ஆபத்து? ஆபத்துனா ஏன் நடவடிக்கை எடுக்கல? தீவிரவாதி ஊடுருவிட்டார்கள்னு பேசுறதுக்கு ஒரு நாட்டில் எதுக்கு இவ்வளவு கட்டமைப்பு, இவ்வளவு அதிகாரம்? தீவிரவாதி ஊடுருவும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு கேட்டால் பதில் வச்சிருக்கியா?
ஒரு வாயில் காவலன்னு நீங்க எதுக்கு போடுறீங்க வாட்ச்மேனை? திருடன் வரும்போது தடுத்து பிடிக்கவா, வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்கவா? சொல்லுங்க, நீங்க எதுக்கு போட்டிருக்கீங்க? சும்மா வந்து சொல்றது எங்களுக்கு பாதுகாப்பு. நாட்டின் பிரதமரே எனக்கு இப்ப உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. அப்ப அவருக்கு கீழே வாழ்ற குடிமக்கள் எங்க உயிருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சும்மா ஏதாவது பழி போடுறது. யாரால ஆபத்துன்னு சொல்றதுன்னா இஸ்லாமியர்களால ஆபத்து. இஸ்லாமியர்களுக்கு வேலையே தினம் கொண்டுகிட்டே வர்றதுன்னா உங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கா? பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கோட்பாடு இருக்கா? எதுலையாவது உறுதியா இருக்கீங்களா? நாட்டில் அதிகப்படியா ஏற்றுமதி செய்யற கறி எது தங்கச்சி? மாட்டுக்கறி. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் is number ஒன்னு ஹே. நான் சொல்லும்போது சிரிச்சிங்க, அவரே சொல்லிட்டாரு. அதிகப்படியா அந்நிய செலாவணியை ஈட்டுகிற வருவாயை ஈட்டுகிற தருகிற ஒரு இது மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்யப்படுகிற நாடுகள் எது அது? யாராவது சொல்லுங்க. அவ்வளவும் இஸ்லாமிய கிறிஸ்தவ நாடுகள். மறுக்கிறீங்களா ஏற்கிறீங்களா? அப்ப இஸ்லாமியனுக்கு கறி அனுப்பி விடுவ, ஊட்டி விடுவ, கிறிஸ்தவனுக்கு கறி அனுப்பி விடுவ, அவன் கொடுக்குற காசை வச்சு இது பண்ணுவ, அதே கறியை உள்ளவன் சாப்பிட்டா கொன்னு விடுவ. இது ஒரு சட்டம். நான் மாட்டுக்கறி சாப்பிட்றதை விட்டுறேன், என் உணவை உறுதி செய், அப்புறம் நான் எதை சாப்பிடணுங்கிறத முடிவு செய். அதானே ஆட்சியாளனுடைய கடமை. நீ பட்னி போட்டுற, நான் நண்டை திங்கிறேன், நத்தையை திங்கிறேன், எலியை கூட தின்று பூனையை கூட தின்று போறேன், உனக்கு என்ன? நீங்க வெங்காயம் வெள்ளை பூண்டு கூட தான் திங்க மாட்டேங்கிறீங்க. நாங்கள் எதாவது கேட்குறோமா சொல்லுங்க? எந்த கோட்பாட்டில் நீங்க சரியா இருக்கிறீங்க? உங்களுக்கு நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ கவலை கிடையாது. சாமி சாமின்னு பேசிட்டு இருந்தீங்க. வாழுகிற பூமியை பற்றி ஒரு நொடி கவலைப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? இந்த மலையை வெட்டி கொண்டு போகிறத பற்றி உங்கள் கவலை, மணலை அள்ளி விற்கிறத பற்றி கவலை, நச்சு ஆலைகளை நிலமெங்கும் நிறுவி புவி வெப்பமானது, காற்று மாசுபட்டது, பருவநிலை மாற்றம், அதை பற்றிய கவலை ஒன்றும் கிடையாது. இஸ்லாமியனை எழுத்துறணும், இஸ்லாமியனை எழுத்துறணும். என்னமோ பாபர் எல்லாரையும் விட்டுட்டு போன மாதிரி. இங்கே இருக்கிற இஸ்லாமிய யாரு? யார் இஸ்லாமிய? நேத்து நேத்து யாரு? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா. இன்னைக்கு யாரு? இந்த மாதிரி ஒரு நாடை நீங்க பார்த்திருக்கீங்களா? என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றுட்டாருங்க, இப்போ அவர் சிறுபான்மைங்க. என் தம்பியை பெத்த எங்க அப்பா இருக்கார்ல இளையராஜா, அவர் பெரும்பான்மைங்க. ஒரு நாட்டை பற்றியெல்லாம் எப் எப் எப்படின்னு புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? ஏஆர் ரஹ்மான் இருக்கார்ல என் அன்பு சகோதரர், அவர் வந்து சிறுபான்மைங்க. அவருடைய சொந்த அக்கா பையன் இருக்கார்ல என் தம்பி ஜிவி பிரகாஷ், அவர் பெரும்பான்மைங்க. இந்த கொடுமை உலகத்துல இந்த நாட்டை தவிர ஏதாவது எங்கேயாவது இருக்கா பத்தியில? மதத்தை வச்சு மனிதத்தை கணக்கிடுறது உலக நாட்டுல எந்த நாட்டு வரலாறுலையும் இல்லை. இந்த நாடு ஒண்ணுதான். கொடுமை.